இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வானம் எப்படி இருட்டிட்டு வருதுன்னு. டைம் ஆகுது, இருந்தாலும் இருட்டிகிட்டு இருக்கு. மாடியில் லைட் போட்டு வச்சுருக்கேன், அதில் ஈசர் பறக்குது. அதை பிடிச்சி எல்லாம் இந்த பாருங்க, மூணும் எப்படி சாப்பிட்டுருந்து. அக்கீரா, ஆலிம், நியாஸு. எங்கள் குட்டி இதோ பாருங்க, அவரு பிடிச்சி சாப்பிட்டுட்டு விளையாண்டுன்னுக்குறாங்க. வெளியே வந்து வேட்டையாடணுன்றதே இல்லை இவங்களுக்கு. உள்ளே வராண்டா இவ்வளோதான். நல்லா வெளியே போய் வேட்டையாடி சாப்பிட்டா இன்னும் நல்லா இருப்பாங்க. துவா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணுங்க. சிம்பா வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தன் ரெண்டு பேர் போனாங்க, அதில் ஒருத்தன் இறந்துட்டான். நம்ம சிம்பா பையன் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைய எங்கெங்கேயோ போய் தேடியாச்சு கூட. குரலை கேட்டவுடனே ஓடி ஆடுவான் ஃப்ரெண்ட்ஸ். அழகு புள்ள. மனசே சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனாலேயே வீடியோ சரியாக எடுக்கக்கூட மனசு வர மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.